ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்தும் திறமை கொண்டவர்கள். காரியத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு வெற்றியை காணும் தன்மையை பெற்றவர்கள். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு சிறப்பான யோகமும் முன்னேற்றத்திற்கான புதிய நம்பிக்கையும் பிறக்கக்கூடிய அமைப்பு உள்ளது. எனினும் சில முக்கிய விஷயங்களில் கவனத்துடனும் நிதானத்துடனும் செயல்படுவது அவசியம். மாத தொடக்கத்தில் குடும்ப உறுப்பினர்களுடன் தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள் அல்லது சந்தேகங்கள் வரக்கூடிய சூழல் இருந்தாலும் பொறுமையுடன் செயல்பட்டால் அது நீங்கும். மாதத்தின் பிற்பகுதியில் மங்கள நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க வாய்ப்புள்ளது. உறவினர்களின் வருகையால் வீட்டில் சந்தோஷம் பொங்கி வழியும். பழைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களை சந்தித்து பேசுவீர்கள். தம்பதிகளுக்கு இடையே இணக்கமான சூழல் உண்டாகும். திருமண தடைகள் நீங்கக்கூடிய அம்சம் உள்ளது. திடீரென தூர தேசம் அல்லது புண்ணிய தலம் சென்று வர வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்துடன் உல்லாச பயணம் சென்று வரவும் வாய்ப்புகள் உள்ளன. பிள்ளைகளின் மேல் படிப்பு, வேலை தொடர்பான பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் உங்கள் முயற்சியால் அல்லது சிபாரிசால் அது தீர்க்கப்படும். அவர்களின் வாழ்க்கையில் உயர்வை உருவாக்க உங்களால் முடியும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு முன்னேற்றம் வருகிறது. பணவரவு நன்றாக இருக்கும். புதிய நகை, துணிமணி, மின்சாதன பொருட்கள், கணினி, மொபைல் போன் வாங்கும் யோகம் சிலருக்கு இந்த மாதம் ஏற்படும். பெண்கள் நவீன பொருட்களின் சேர்க்கையில் ஆர்வம் காட்டுவீர்கள். ஏற்றுமதி இறக்குமதி வணிகத்தில் இருப்பவர்களுக்கு அதிகமான ஆர்டர்கள் குவியும். குறித்த நேரத்தில் அனுப்பி வைத்தால் நல்ல பெயரை பெறலாம். பங்கு சந்தை மற்றும் யோக வணிகம் உங்களுக்கு அதிர்ஷ்ட லட்சுமியை காட்டக்கூடிய நல்ல வாய்ப்புகளை உருவாக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் சந்தோஷம் அதிகரிக்கும். மாதம் சுய உதவிக்குழுவில் இணைவது, சீட்டு தொடங்குவது போன்ற சேமிப்புக்கான முயற்சியை தொடங்குவீர்கள். ஆன்லைன் வர்த்தகம் செய்பவர்கள் ரொம்பவுமே எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். இயன்றால் இந்த மாதம் அதை தவிர்ப்பது நல்லது. அலுவலகத்தில் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் இப்போது காணாமல் போவார்கள். உத்தியோகஸ்தர்கள் சக பணியாளர்களிடம் அனுசரித்து செல்வதாலும் கடமைகளை சரிவர செய்வதாலும் உயர் அதிகாரிகளின் பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். அவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக செயல்படுவார்கள். மாத நடுப்பகுதியில் வேலை சுமை குறைந்து இருக்கும். உங்களது வேலைகளில் மட்டும் ரொம்பவுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மாத பிற்பகுதியில் அரசாங்க வேலையில் உள்ளவர்கள் தங்கள் பணிகளில் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் போட்டியாளர்களால் சில சிரமங்கள் ஏற்படலாம். வரவு செலவு கணக்குகளில் தவறு ஏற்படாமல் பார்த்து கொள்வது அவசியம்.
மாணவர்கள் எதிர்கால இலக்கில் மட்டும் கவனம் வைத்து செயல்படுங்கள். சக மாணவர்களுடன் எதிர்பாலினத்தவரிடம் பழகும் போது அதிக நெருக்கம் காட்டாமல் தவிர்ப்பது உங்கள் எதிர்காலத்திற்கு நல்லது. கலைஞர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவுமே சிறப்பான மாதமாக இருக்கிறது. நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். சிலர் வெளியூர் சென்று லொகேஷன் பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் திறமைகளை காட்ட நல்ல கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுங்கள். தனுசு ராசி அன்பர்களிடம் இயல்பாக இருக்கக்கூடிய பலவீனமான விஷயம் கோபம்தான். கோபத்தை தவிர்த்தால் நீங்கள் பெரும்பாலும் நன்மைகளை உண்டாக்க முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக யோசித்து பேச வேண்டும். யோசித்து செயல்பட வேண்டும். உங்களை சுற்றியுள்ளவர்களை பற்றி வீணாக பேசுவதை, பொய் சொல்வதையும் அறவே வெறுப்பீர்கள். உங்கள் கொள்கைகளில் உறுதியாக இருங்கள். உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் என்பதால் வியாழக்கிழமையில் சிவபெருமான் வழிபாடு செய்வது நன்மைகளையும் நல்ல உயர்வையும் தரும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஓம் அறிவுக்கு குருவே போற்றி, ஓம் அழிவில்லாதானே போற்றி என்ற மந்திரத்தை நேரம் கிடைக்கும் போது உச்சரியுங்கள். தினமும் பூஜை அறையில் தீபமேற்றி 18 முறை சொல்லி வழிபடுவதால் குரு பகவானின் பரிபூர்ண ஆசையை பெறலாம். இந்த மாதம் வரக்கூடிய திருக்கார்த்திகை நன்னாளில் சிவபெருமானை மனமாற வழிபட்டு மஞ்சள் அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து சுப பலன்களையும் பெறலாம். கணவன் மனைவி இருவரும் ஒருத்தருக்கொருவர் அனுசரித்து செல்ல வேண்டும். பிள்ளைகளிடம் பேசும்போது ரொம்பவும் நிதானமாக பேசுவது நல்லது. விட்டு பிடியுங்கள். பெண்களுக்கு பணவரவு சற்று தாமதப்படும். இது கோபத்தை தூண்டலாம். கோபத்தை தவிர்த்தால் நன்மைகளை பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் தனுசு ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.